அட சாம் குட்டி, அதை நான் சொல்கிறேன், இங்கே வாங்க. நான் தான் உன்னோட ரெண்டாவது அத்தை. நீங்கள் எனக்கு அத்தையா? ஏன் அப்படி உங்களை கூப்பிடணும்? பார்க்க அக்கா மாதிரி தானே இருக்கீங்க. உனக்கு என்னை எப்படி கூப்பிடணும்னு தோணுதோ அப்படியே கூப்பிடலாம் சாம். ஓ அப்படியா? நான் உங்களை பேர் சொல்லி கூப்பிடலாமா? உங்கள் பேர் காவியா தானே? அம்மா என்கிட்ட சொல்லியிருக்காங்க. தாராளமா. உனக்கு என்னை காவியான்னு கூப்பிடணும்னா காவியானே கூப்பிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நான் மட்டும்தான் காவியாவை காவியான்னு கூப்பிட்டுட்டு இருக்கேன். இவன் யார் ஊடால வந்து காவியான்னு கூப்பிடுறேன்னு சொல்கிறான்? காவியாவை சரின்னு சொல்லிட்டு இருக்கு. இவனை பார்த்தாலே எனக்கு பிடிக்க மாட்டேங்குது. இதுக்காக தான் துபாயிலேருந்து வந்தானா? இவன் இப்போ துபாயிலேருந்து வரலன்னு யார் அழுதா? நீ பாட்டுக்கு துபாயில இருக்க வேண்டியதானே, இங்கே வந்து ஏன் உசுறு எடுக்க வந்திருக்கான்? இவன் பேச்சும் இவன் தொப்பியும் ஆளே ஒரு சைஸாக தான் இருக்கான். இவனை பார்த்தாலே எரிச்சலாக தான் வருது. இனி இவனை வச்சு செய்ய வேண்டியதான். என் அண்ணனே காவியா நான் கூப்பிட விட மாட்டேன். நீ இப்போ இடையில வந்து என் காவியாவை நீ காவியான்னு கூப்பிடுறியாடா? டேய் தொப்பி மண்டியா, இஷோ உன்னை பார்த்துக்கிறேன்.